கேட்டீங்க, பதில் சொல்லணும்னு வெயிட் பண்ணேன். ஆனா ஒரு கம்பெனியில பாத்தீங்கன்னா இரண்டு கிளாஸ் ஆஃப் ஷேர் இருக்கும். Class A share, class B share. எங்களை பொறுத்தவரை ஒரே தொண்டன் தான் நாங்கெல்லாம். மோடியும் தொண்டன் தான், annamalaiயும் தொண்டன் தான், KP ராமலிங்கமும் தொண்டன் தான். திமுக மட்டும்தான் சாதாரண தொண்டன், போஸ்ட் ஒட்டுற தொண்டன், கும்பிடு போடுற தொண்டன், அறிவாலயத்துக்கு வெளியே கை கட்டுற தொண்டன், உதயநிதிக்கு கூஜா தூக்குற தொண்டன், இன்பநிதி வாழ்கன்னு சொல்ற தொண்டன், அதுக்கப்புறம் sekar babu போன்றவர்கள் முதலமைச்சர் போகும்போது பல்லி மாதிரி ஒட்டிக்கிட்டு தொத்திக்கிட்டு போற தொண்டை, அதற்கப்புறம் இன்னும் தலைவர்கள் முதலமைச்சர் காருக்கு பின்னாடி 10 பேரு அரண மாதிரி ஒட்டிக்கிட்டு போற தொண்டை, அதை தாண்டி குடும்ப ஆதிக்க தொண்டை, அதை தாண்டி முதலமைச்சர் தொண்டை. அவங்ககிட்ட கிட்டத்தட்ட 15 வெரைட்டி தொண்டை இருக்கு. 15 வெரைட்டில ஏதோ ஒரு தொண்டனை கூட்டிக்கிட்டு வா, பாத்துக்கலாம். எங்க கிட்ட ஒரே ஒரு தொண்டன் தான். பாரதிய ஜனதா கட்சியில எல்லோரும் சாதாரண தொண்டர்கள் தான். மோடி வந்தாருன்னா பல்லி மாதிரி நாங்க யாரும் ஒட்டிட்டு போக மாட்டோம். மோடி வந்தாலும் அமித்ஷாஜி வந்தாலும் கௌரவமாக ஒரு சீட்டு கொடுத்து சரிக்கு சமமாக ஒரு தொண்டனை அழைத்து செல்லக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் இந்த 15 கேட்டகரி, ஆனா அந்த 15 கேட்டகரி தொண்டை, பள்ளி தொண்டன்ல இருந்து, கும்பிடு போடுற தொண்டன்ல இருந்து, கூஜா தொண்டன்ல இருந்து ஏதாச்சும் ஒரு தொண்டன் அண்ணன் sekar babu கொண்டு வரட்டும். மதம் மாறியவர் sekar babu. ஏன்னா அம்மா கடவுள்னு சொன்னவர் எனக்கு கலைஞர் ஐயா கடவுள்னு மதம் மாறி இந்த பக்கம் வந்தவர். அதனால அவரு எனக்கு அட்வைஸ் கொடுத்து என்னுடைய வாழ்க்கையில திருந்தும் அளவுக்கு நான் இன்னும் தரம் தாழவில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்துங்க.